Hi friends, welcome to Sanjana Samayal. Sanjana சமையலை நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் சூப். முருங்கைக்காய் சூப்பு பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்படி பீஸ் பீஸாக நறுக்கிங்க. அதுக்கு தேவை மெயினானது முருங்கைக்காய். நம்ம எலும்பு சூப்பு மாதிரி வைக்க போகிறோம். அதுக்கு ஜீரகம்,
அந்த பிள்ளைட்டும் பேனாலே போகுது இல்லையே.
சின்ன வெங்காயம், மஞ்சப்பொடி.
ஆளுக்கு ஆளுக்கு.
இப்போ இந்த மூணையும் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கிடுவோம். இப்போ அரைச்சாச்சு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரை அடுப்பில் வச்சுக்கிடுவோம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். இது வந்து நல்லா எலும்பு சூப்பு மாதிரி இருக்கும். முருங்கைக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சோம்ல அதே எண்ணெய் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி வெள்ளைப்பூடி பேஸ்ட், எல்லாத்தையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம்.
அந்த மஞ்சள் சீரகம்லாம் அரைச்சிருக்க மாட்டிங்களா, அப்படியே எலும்பு மாதிரி கம கமன்னு மணக்குது. இப்போ கொத்தமல்லி போட்டுக்குவோம். போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விடுவோம். மூணு விசில் வரட்டும், அப்புறம் பார்ப்போம்.
பொறுத்துல இருக்கா பாரு.
இப்போ மூணு விசில் வந்துருச்சு.
வச்சிருக்கியா?
ஓப்பன் பண்ணிக்கலாம். வாங்கங்க, கரெக்டாக வீடியோ எடுக்கையில் வந்துடுறீங்க.
இருக்கா? நல்லா பாத்தியா?
சூப்பு ரெடி ஆயிடுச்சு.
சரிப்பா சரி.
இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்குருவோம்.
போமா கார்த்தி.
பூந்தி சாப்பிட்றீங்களா?
ஆஹா.
ஏ கொஞ்சோண்டு சூப்பு குடிச்சிட்டு போங்கங்க.
இருங்க, உட்காருங்க உட்காருங்க. லைட்டை போட்டு ஃபேனை போட்டு உட்காருங்க கட்டில்.
இந்த படியில் போய் உட்காரு.
சரி, படியில் காத்தாட உட்காருங்க போங்க.
இப்போ அப்படியே வடிகட்டிக்கலாம். நல்லா மசிச்சாச்சு.
உங்க அம்மா போய் படியில என்னை உட்காருமா நீ சொன்ன நீ வந்து யதார்த்தமா சொல்லு. அவர் சொல்லுவாரு, நான் சொல்றேன் உங்க அம்மா போய் படியில உட்காருப்பா, காத்தாட உட்காருன்னு வேற சொல்றது. அந்த டயலாக்கை வேற சொல்லி சொல்லுவோம்.
நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்க வீடாச்சு, அவங்க வாசல் ஆச்சு, அவங்க வாடுக்கு வாங்க.
என்ன இன்னுமா புது மாப்பிள்ளையா நினச்சிக்கிட்டு இருக்கிறது?
அதானே
பத்து வருஷம் ஆகிப்போச்சு.
சொச்சா
நீ வெத்தலை வச்சே அழைச்சிக்கிட்டே இருக்க முடியுமா?
அம்மா சொல்லிடும்ல காத்தாட உட்காருங்கப்பான்னு, அதை அவர் ஒரு தான் சொல்லிடுவார். நான் சொல்கிறேன் படிக்கட்டில் உட்காருன்னு.
இந்த மாப்பிள்ளைகளே அப்படிதாங்க. கல்யாணம் ஆகி பத்து வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, இன்னும் முறுக்கிக்கிட்டு இருந்தால் என்ன செய்யுது? வார வட்டம்லாமா அது பண்ணுவாங்க. வெளியூர்லேருந்து வந்தால் பரவாயில்லைங்க, இந்த இருக்க பக்கத்து வீட்டிலேருந்து வராங்கங்க.
சூப்பு குடிக்கிறக்காண்டி வந்தோம்.
ஆமாம்,
சூப்பில் ஆள் பிச்சு போட்டு போட்டு.
ஆளு பூச்சி போடுவேன்.
ஆடு போச்சுன்னா
உருளைக்கிழங்கு ஓமப்பொரி தமிழில் சொன்னான்.
இப்போ சூப்பு வடிகட்டியாச்சு. இப்போ கொஞ்சம் பெப்பர் போட்டுக்குவோம் காரத்துக்கு.
திங்கக்கிழமை தான் அமாவாசையா. ஞாயிற்றுக்கிழமை உங்க மாலை போட போகிறாங்களா? எப்பயுமே முத நாளே போயிடுவாங்க.
திருவிழாவை ஜாம் ஜாம்னு கொண்டாடி இந்த தடவை ஓவர் பட்ஜெட்.
மகாக்கா சம்பளம் போடலைன்னா ஒரு தாரேன்னு இருக்காரு.
முருங்கைக்காய் சூப்பு ரெடி. டேஸ்ட் பண்ண வாங்க குடிக்கலாம்.
வாங்க குடிக்கலாம்.
வா கார்த்தி, இந்தா குடி.
ஆ ரெடி, சூப்பு ரெடியா? Soup soup.
அவருக்கு கொடுத்த வாக்கில் கொடு.
குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாரு. இந்த மாதிரி சூப்பு வச்சு கொடுங்க,
எலும்பு சூப்பு கூட தோற்று போச்சு.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது. நீங்கள்
உங்கள் வீட்டுக்காரர் உங்களை சுற்றி சுற்றி வருவார். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? முந்தானை முடிச்சு சூப்.
சூப்பு சூப்பராக இருக்குது.
ஆமாம், நம்மளாம் எலும்பு சூப்பு குடிக்கிறோம், நான்வெஜ் சாப்பிட்றவங்க, வெஜிடேரியன்காரவங்க அந்த மாதிரி சூப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சஞ்சனா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணு. அடிபொலியாக இருக்குது.
ஆமாம், இதை எப்படின்னு நீங்களும் வீட்டில் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.